ஒரு குழந்தை உருவாகுவதற்கு, நெறிப்படுத்தப்படுகின்ற குழந்தையாக மாறுவதற்கு பிரதானமான ரெண்டு விஷயம் இருக்குது. முதலாவது நல்ல பெற்றோர்கள். நல்ல பெற்றோர்கள். ஒரு வாலிபரின் எதிர்காலம், ஒரு குழந்தையின் எதிர்காலம் தங்கியிருக்கிறது நல்ல பெற்றோர். குர்ஆன் சொல்லுது, வல் பலது தய்யிப் யஹ்ருஜு நபாத்துஹு பிஇஸ்னி ரப்பி. நல்ல நல்ல ஒரு ஊருண்டால் அங்க நல்ல விளைச்சல் இருக்கும். நல்லதிலிருந்து தான் நல்லது வெளியாகும், கெட்டதிலிருந்து நல்லது வெளியாகாது. பெற்றோர்கள் கெட்டவர்கள் என்றால் நல்ல வாலிபர்கள் உருவாக மாட்டார்கள். சூரத்துல் கஹ்ஃபுடைய அஞ்சாவது சரித்திரம் சொல்லுது. இதே சூரத்துல் கஹ்ஃப், ஹதரத் மூசா, ஹதரத் ஹதுர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஊருக்கு போனார்கள். அந்த ஊர் மக்கள் சாப்பாடும் கொடுக்க மறுத்தார்கள். அந்த ஊருடைய சிவரை அது விழப்போகுது. ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிவரை நேராக்கினார்கள். ஹதரத் மூசா கேட்டார்களே, இவர்கள் சாப்பாடும் தரல, சாப்பாடும் தரல, ஏன் இந்த சிவரை நேராக்குகிறீர்கள்? இல்ல, இந்த சிவருக்கு கீழால் அனாதை குழந்தையுடைய சொத்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் வாழ்ந்த நல்ல ஒரு பெற்றோர் குழந்தையுடைய சொத்தை கொடுத்து விட்டு போவதற்கு நம்பிக்கையான ஒருவர் இருக்கவில்லை. அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து ஒரு இடத்திலே புதைத்து விட்டு மரணித்தார்கள். இது குழந்தைக்கு அல்லாஹ் கொடுத்தே தீருவான் என்றே நம்பிக்கையில் அந்த குழந்தையுடைய ரெண்டு அனாதைகளுடைய சொத்தை எடுத்து புதைத்து விட்டு மரணித்தார்கள். இந்த சிவர் விழுந்தால் குழந்தைகளுடைய அனாதையுடைய சொத்து வெளியாகும், யாரோ ஒருவர் எடுத்துக்கொள்வார். وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. குர்ஆன் சொல்லுது, அவர்களுடைய பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். வாப்ப நல்லம், வளர்ந்த வளர்ப்பு நல்லம், அதனால் குழந்தைகளுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. முதலாவது நல்ல பெற்றோர்கள்.
இரண்டாவது சூழல், வாலிபர் வளரும் சூழல் என்ன சூழல்? குழந்தைகள் வளரும் சூழல் என்ன சூழல்? யார் நண்பர்கள்? நண்பர்களுடைய சூழல் என்ன? எங்கே படிக்கிறார்? படிக்கக்கூடிய பாடசாலையின் சூழல் எப்படி? எங்கே தொழில் செய்கிறார்? தொழில் செய்யக்கூடிய இடத்தின் சூழல் எப்படி? கவனித்திருக்கிறோமா? இன்றைய வாலிபர்கள் வளர்க்கப்படல்ல, வளருகிறார்கள். வளர்க்கப்படல. சில மரங்கள், காட்டிலே இருக்கக்கூடிய மரங்களை யாரும் வளர்க்கிறதில்லை, அது தானாக வளருது. அதற்கு தண்ணீர் பாய்க்கவும் இல்லை, உரம் போடவும் இல்லை, அதனை பாதுகாக்கவும் இல்லை, அது தானாக வளர்ந்து கொண்டு போகுது. வளர்ந்தவுடன் அதனால் பிரயோசனம் இல்லை, மக்கள் வெட்டி விடுகிறார்கள். இன்னும் சில பயிர்கள் வளர்க்கப்படுகிறது, அதற்கு தண்ணீர் ஊற்றப்படுகிறது, அதற்கு உரம் போடப்படுகிறது, அதுக்கு மதில் கட்டி பாதுகாக்கப்படுகிறது. அதனால் அது வளர்ந்தவுடன் அதனுடைய பிரயோசனங்கள் அதிகம். வாலிபர்கள் வளர்க்கப்படல்ல, வளர்கிறார்கள், தானாக வளர்கிறார்கள். அதனால் அவர்களின் மூலம் பிரயோசனம் இல்லை. அல்லாஹுடைய நல்லடியார்களே.